யாருக்கு உதவியா கை கொடுக்கல? தேவதூதனுக்கு உதவியாய் கை கொடாமல் யாருக்கு கொடுத்தாராம்? ஆபிரகாம் சந்ததிக்கு கொடுத்தாராம். இப்ப என்ன கேள்வினா, ரெண்டு பேரும் பாவம் செஞ்சீங்க. ஆதாமும் பாவம் செஞ்சான். மனுஷனில் ஒரு கூட்டம் பாவம் செஞ்சிருச்சு, ஆதாம் பாவம் செஞ்சுட்டான். அங்க யாரு பாவம் செஞ்சா? தேவதூதன்ல ஒரு கூட்டம் பாவம் செஞ்சிருச்சு. கடவுள் என்ன நினைச்சார் தெரியுமா? ரெண்டு பேருக்கும் நியாய தீர்ப்பு உண்டு, மனிதனுக்கும் நியாய தீர்ப்பு உண்டு, தேவதூதனுக்கும் பாவம் செஞ்ச எல்லாவனுக்கும் நியாய தீர்ப்பு உண்டு. ஆனால் இந்த நியாய தீர்ப்பில் இருந்து ஒரு மாற்று ரட்சிப்பை யாருக்கு தான் கொடுத்தாரு? ஆபிரகாமின் சந்ததிக்கு தான் கொடுத்தார். உங்களுக்கு புரியுது இல்லையா? தேவதூதன் போய் நான் ஞானஸ்தானம் எடுக்கிறேன், பாவ மன்னிப்பு தாங்க, நான் பரலோகத்துக்கு வாரேன்னு சொன்னா விட மாட்டார். ஏன்? அவனுக்கு என்ன இல்லை? ஆத்துமா இல்லை. அவனுக்கு என்ன இல்லை? ஆத்துமா இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அவனுக்கு ரட்சிப்பு இல்லை. ஆத்துமா இல்லைன்னா ரட்சிப்பு இல்லை. மூணாவது விஷயம், அவன் முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவன். அவன் தவறாக முடிவெடுத்தபடியினால் அவன் நியாய தீர்ப்புக்காக வைக்கப்பட்டிருக்கிறான். அவன் முடிவு மரணம் தான், அதுல மாற்றமே இல்லை. விழுந்து போன தேவதூதர்கள் யாரெல்லாம்? பிசாசும் அவனுடைய தூதர்களும் பைபிள் சொல்லுது. அப்ப ஒரு கூட்ட தேவதூதர்கள் இப்படி இருக்கிறாங்க, விழுந்து போனவன். அவன் ஆசை என்னவா இருக்கும் சொல்லுங்க? உங்களை என்னை விழத்தள்ளுறதா தான் இருக்கும். இப்ப புரியுது இல்ல? ஒரு கூட்டம் ஏங்கிட்டு இருக்கு, ஏய் எங்களெல்லாம் தூக்கி நரகத்துல போட்டாரு, உனக்கு மட்டும் என்ன ரட்சிப்பை கொடுக்குறாரு, நான் வாரேன்டா, உனக்கு எப்படி ரட்சிப்பு கிடைக்குதுன்னு பாக்குறேன்டாங்கிறனாலதான் நம்மால் வந்து நம்மள்ட்ட விளையாடிக்கிட்டு இருக்கான். இல்லைன்னா அவனுக்கு நமக்கு என்ன பிரச்சனை? இன்னும் சொல்ல போனா பிசாசு இவ்வளவு பெரிய தண்டனையை பெற்றுட்டு அவன் எங்க தான் போனான்? பரலோக ராஜ்யத்துக்கு போயிட்டு கடவுள் பக்கத்துல நின்று கேட்கிறாப்ல, யோபுவை பாத்தியான்னு இவர் கேட்கிறாரு. கேட்டாரா இல்லையா? இப்ப என்ன பிரச்சனைனா, பிசாசுக்கு தன்னுடைய முடிவு தெரியும். அது வரைக்கும் அவன் எப்படிதான், அவன் ஜாலியா தான் இருக்கான். அவனுக்கு நியாய தீர்ப்பு உண்டு என்பது தெரியும். அவனும் அவனுடைய சேனையும் ஜாலியா இருக்காங்க. ஏன்? அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கிறது. இந்த பூமியில் இருக்கக்கூடியதை வஞ்சிக்கிறது, சோதிக்கிறது, எல்லா வேலையும் அவன் தான். அப்ப எதுக்கு நம்ம அவனை பாட்டு பயந்துக்கிட்டு? ஆனா இருட்டுனா பயப்படும். அது என்ன கதை தெரியாது. தேவன் முதல் நாளே வெளிச்சத்தை உண்டாக்கி விட்டார். நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் வர வச்சு. ஏன்? தேவன் நம்மோடு இருந்தா இருட்டை பார்த்து பயம் இருக்கு. இருட்டை பார்த்து பயப்படுறீங்களே, சத்தம் கேட்டா போதும், அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. தனியா ஒரு வீட்டுல இருக்கிறீங்க, மேல சலச்சலான்னு சவுண்ட் கேட்குது, முடிஞ்சுச்சு. அதை பார்க்க முன்னாடி செத்து போயிடுவான். அதான் வருத்தமே. பயத்துல இவன் செத்து போயிடுவான். பார்த்துட்டு செத்தா கூட ஒரு நியாயம் இருக்கு. சத்தத்துக்கே செத்து போறதுன்னா எப்படி? இப்படிப்பட்டவனுக்கு தான் நிறைய சத்தம் கேட்கும். எங்கிட்டு போனாலும் சத்தமா இருக்கும். சுத்தி முத்தி எங்கேயும் போக முடியாது. சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு தைரியம் இருக்கும். அப்பா புள்ள இருக்கான், பத்து திருடம் வந்து அப்படி அடிச்சு பறக்க விட்டுருவான், ஒன்னும் இல்லை. அப்ப இது எங்க தெரியுமா பயம்? நான் சொன்னபடி பசியும் வலியும் இந்த உடலுக்கு, பயம் ஆத்மாவுக்கு. அது எதையோ பார்த்து பயப்படுது, அதுக்கு ஏதோ தெரியுது, என்னைக்கோ ஒரு நாள் நான் இவன் கையில தான்டா போக போறேன்னு தெரியுது, அதனால அது பயப்படுது. அதுக்கு தீர்வை கொடுக்கறது இல்ல.